என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறணும்னு சொல்லி பாபா கிட்ட தொடர்ந்து நாங்கள் பிரார்த்தனை பண்ண போகிறோம். சாய்ராம் அப்பாவோட ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு சாய் சகோதரி தான் எனக்கு இந்த விஷயத்தை பற்றி பேசினாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம காலையில் எழுந்த உடனே எதை எதை பார்க்கணும், எதை எதை பார்க்கக்கூடாது, இந்த விஷயத்தை நான் வீடியோட கடைசியில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அந்த சகோதரி என்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டாங்க. அதனால தான் இந்த பதிவே நான் போட ஆரம்பித்தேன். அந்த சகோதரி என்கிட்ட, சாயனா காலையில் நான் எழுந்த உடனே எங்கள் வீட்டு எதிர்க்க ஒரு அம்மா இருக்கிறாங்க. அவங்க அம்மா முகத்தில் தான் அடிக்கடி நான் முழிக்க வேண்டியதாக இருக்குது. எனக்கு அந்த அம்மா முகத்தில் முழிச்சா ஏதாவது கெட்டது நடக்குமா அப்படின்னு தான் என்னை கேட்டாங்க. ஏம்மா இந்த சந்தேகம், ஏன் அந்த அம்மா முகத்தில் முழிச்சா உனக்கு என்னென்னு? அவங்க சொன்ன பதில் எனக்கு உண்மையிலே பெரிய அதிர்ச்சியை தான் கொடுத்தது. பெரிய அதிர்ச்சியை தான் கொடுத்தது. அதாவது ஒரு பெண்மணி இப்படி சொல்லுவாங்களான்னு, ஏன் அந்த பெண்மணி முகத்தை அந்த அம்மா முகத்தில் முழிச்சா உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்ன பதில், அந்த அம்மா வந்து கணவனை இழந்த கைம்பெண் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே எனக்கு அந்த ஒரு பெண்மணியே இன்னொரு பெண்மணியை பற்றி இப்படி சொல்லும் போது பெரிய ஆச்சரியமாகவும் இருந்தது, அதிசயமாகவும் இருந்தது. நான் நேரடியாக அவங்க தெரியாமல் தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க எங்கேயா கேள்விப்பட்டிருப்பாங்க, இந்த கண் முழிச்சா நமக்கு பிரச்சனை வருமானு. ஏன்னா அது மாதிரி சில பிரச்சனைகள் நடந்துக்குது சாய்னா, நான் என்னென்ன பண்ணுறதுன்னு அவங்க மனசுக்குள்ளே அந்த ஒரு எண்ணம் வந்துட்டு இருக்குது. அவங்க கண்ணு முழிக்கணும், நீங்கள் வீடை காலி பண்ணுங்க நான். ஏன்னா இப்படி இருக்கிறவங்க வீடை இல்லை, சொந்த வீடு அவங்க காலி பண்ணுவாங்களா, அவங்களுக்கு சொந்த வீடு. அப்போ இந்த பிரச்சனையில நான் எப்படி மீண்டு வர்றது? கரெக்டான கேள்வி சாய்ராம். நான் உங்களுக்கு சில விஷயங்களை சொல்கிறேன், ஒரு கதை ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த கதை உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்கும். இந்த கதை எல்லாருக்குமே இருக்கும். காலையில் இந்த மாதிரி ஒரு முகத்தில் முழிச்சிட்டோம், இதனால் நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமான்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த கதை. ஒரு பெரிய மன்னன் அரசாளுவான். அவன் யார் முகத்திலும் முழிக்க மாட்டான். காலையில் எழுந்தோடனே நேராக அவருடைய வெளியே வருவார், இயற்கை காட்சியை ரசிக்கலான்னு வருவார். அப்போ யாரும் ரோட்டில் வரக்கூடாதுன்னு சொல்லிவிடுவார். ஏன்னா யார் முகத்தில் முழிச்சா நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு. ஒரு முறை அப்படி எழுந்து பால்கனியில் வந்து நிற்கும் போது ஒரு ஆள் என்ன பண்ணுவார், காலையில் ஒரு விவசாயி, ஏழை விவசாயி மாடு ஓட்டின்னு போகும்போது அவர் முகத்தில் முழிச்சிருவான் அந்த மன்னன். சாதாரண விவசாயி தான். அந்த பால்கனியில் பார்க்கும்போது அவர் முகத்தை முழிச்சிருவான். என்னடா காலையில் இவன் முகத்தில் முழிச்சிட்டோமே, நமக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடக்குமா, இவன் முகம் ராசியா ராசி இல்லையான்னு அந்த மன்னனுக்கு ஒரு சந்தேகம் வந்துடும். இதை சந்தேகம் நினச்சிக்கினே என்ன பண்ணுவான், மனசில் ஓடிக்கினே இருக்கும்போது திரும்பி போகும்போது அந்த பால்கனி ஓரத்தில் ஒரு பூத்தொட்டிலாம் தொங்க விட்டுருப்பாங்களே, இவன் கால் தடறி இடறி கரெக்டாக அந்த பூத்தொட்டியில் போய் நெத்தியில் ஒரு சின்ன அடிபட்டுடும். சின்னதாக ரத்தம் லைட்டாக வரும். இவனுக்கு தூக்கி வாரி போடும். காலங்காத்தால் அந்த விவசாய முகத்தில் பார்த்தேன், அவன் முகத்தை பார்த்து தான் நமக்கு இவ்வளோ பெரிய, அவன் அதிர்ஷ்டம் இல்லாதவன், தயவு செஞ்சு அவன் உயிரோடையே இருக்கக்கூடாது. நேராக போவான், மந்திரி சபையை கூப்பிடுவான். இன்றைக்கி நைட்டுக்குள்ளே அவனுக்கு ஒரு அவனை கழுத்தை வெட்டிடுங்க, அவன் கழுத்து தலையில் இருக்கக்கூடாது, அந்த முகம் ராசி இல்லாத முகம் சொல்லிடுவான். அங்கே சுற்றி அவையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய அதிர்ச்சி. இருந்தாலும் மன்னன் சொல்கிறத மீற முடியாது சொல்லிட்டு ஒரு காவலர்களை விட்டு அனுப்புவாங்க. அந்த விவசாயியை பிடிச்சின்னு வர சொல்லுவாங்க. அந்த விவசாயி கேட்பார், ஏன்பா என்னை பிடிச்சின்னு போகிறீங்க, என்ன தான் தப்பு பண்ணேன், விவசாயி ஏன் என் கழுத்தை அறுத்தன்னு? இல்லை, நீ காலங்காத்தால விவசாயி உன்னுடைய முகத்தை மன்னர் பார்த்ததுனால அவருக்கு ராசி இல்லை, அவர் தலையில் சின்னதாக அடிபட்டுச்சுன்னொன்னே இவருக்கு ஆச்சரியமாக இருக்கும். உடனே ஒரு பயம் வரும், என்னடா நம்ம சாவ போகிறோமேன்னொன்னே அவங்க வீட்டில் ஒரு பையன் இருப்பான். அவன் ஒரு காதில் ஒரு ரகசியம் சொல்லுவான், அப்பா நீங்கள் சாவறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கடைசி ஆசை என்னன்றது கேட்பாங்க, அப்போ இந்த நான் சொல்கிற விஷயத்த மட்டும் சொல்லுங்கள், மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அவன் மகன் சொல்லுவான். அதுமாதிரி இவரை பிடிச்சின்னு போயிடுவாங்க. சுற்றி உக்காந்துருப்பாங்க. தலையை வெட்டுறதுக்கு முன்னாடி கடைசியாக கேட்பாங்க, உன்னுடைய கடைசி ஆசை என்னன்னா அவன் சிரிப்பான். அந்த ஏழை விவசாயி சிரிப்பான், பயங்கரமாக உழுந்து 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 சிரிப்பான். அங்கே சுற்றி உக்காந்துருக்கிற மன்னருக்கும் சரி மந்திரிங்களுக்கும் சரி பார்க்குறவங்களும் மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, என்னடா இவன் சிரிக்கிறான், சாவ போகிறதுன்னு ஒரு பயம் இருக்குல்ல, சிரிப்பான். என்னன்னு கேட்பாங்க. உன்னுடைய கடைசி ஆசை என்னன்னா, இல்லை எனக்கும் கடைசி ஆசை இருக்குது, இருந்தாலும் இந்த ஒரு சந்தேகத்தை மட்டும் நீங்கள் தீர்த்து வச்சிருங்க, சந்தேகம் தீர்த்தா என்னுடைய கடைசி ஆசையே போயிடணும்னு. என்னடா சந்தேகம்னு கேட்பாங்க. காலங்காத்தால நான் என் முகத்தில் மன்னர் பார்த்தாரு, அவருக்கு தலையில் சின்ன அடிதான். நான் அவர் முகத்தை பார்த்தேன், இப்போ என் கழுத்தில் தலையே இல்லாத போகுது. மன்னர் முகம் ராசியா இல்லை என் முகம் ராசியான்னு நீங்கள் முடிவு பண்ணுங்க. என் முகத்தில் பார்த்ததுனால அவருக்கு பெரிய அடி இல்லை, பெரிய கண்டத்துலேயும் சின்ன கண்டமாக தான் தலையில் மட்டும் அடிபட்டது. ஆனால் மன்னர் முகத்தில் முழிச்சதுனால இன்றைக்கி என் நிலமை பாருங்கள், நைட்டுக்குள்ளே என் கழுத்தில் தலையே இல்லாத போக போகுது. அப்போ அதிர்ஷ்டம் இல்லாத முகம் யார் பாருங்க, இதை மட்டும் நீங்கள் எனக்கு பதில் சொல்லுங்கள், யார் முகம் அதிர்ஷ்டம் இல்லைன்றதை எனக்கு தெளிவுபடுத்துங்கன்னு சொல்லி அந்த விவசாயி கேட்டோன்னே மன்னருக்கு மூஞ்சி சின்னதாகிடும். உடனே மந்திரிங்க எல்லாரும், மன்னா இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சால் அப்புறம் உங்கள் முகம்தான் ராசி இல்லைன்னு எல்லாரும் முடிவு பண்ணிவிடுவாங்க, எனவே அவனை விடுதலை பண்ணி அவனுக்கு வேண்டிய வெகுமதியெல்லாம் கொடுத்து அனுப்புங்க, அவன் முகத்தில் பார்த்ததுனால எனக்கு பெரிய ஆபத்துலேருந்து உங்களை கடவுள் சின்ன விஷயத்தை காப்பாற்றி கொடுத்துருக்குறேன்னு சொல்லி அவனுக்கு அப்படி சொல்லி நீங்கள் அவனுக்கு வெகுமதி கொடுத்து அனுப்புங்கன்னு சொன்னோடனே அதே மாதிரி வெகுமதியெல்லாம் கொடுத்து அவனை வீட்டுக்கு அனுப்புவாங்க. வந்து பையன்கிட்ட நீ சொன்ன சொன்ன உண்மையிலே மன்னர் பயந்துட்டாரு அப்படின்னு சொல்லுவார். உண்மை சாய்ராம், யார் முகத்தில் பார்த்தா என்ன நன்மை தீமைன்றது எல்லாம் நான் மனசில் தான் இருக்குது, இதுதான் உண்மை. அந்த அம்மாவுக்கு சொன்னேன், நீங்கள் அந்த அம்மா முகத்தில் முழிக்கிறதுனாலோ இல்லை அவங்க வந்து உங்கள் முகத்தில் முழிக்கிறதுனாலோ நன்மைகள் இல்லை. நம்மளுடைய மனசு என்ன சுத்தமாக இருக்குதா, நாம் என்ன நினைக்கிறோமோ அதான் நடக்கும். எனவே நீங்கள் அந்த அம்மா முகத்தில் முழிக்கிறதுனால உங்களுக்கு தீமையெல்லாம் நடக்காது. நீங்கள் ஒரு பயத்திலே இருப்பீங்க, அந்த பயத்துலேருந்து வெளியே வாங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த சகோதரி புரிஞ்சுக்கினாங்க, நான் செஞ்ச தவறு நன்றி தான் சாயினா, நீங்கள் என்னை புரிய வச்சிங்க இந்த கதை மூலியமா, உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். இனி நான் அந்த மாதிரி எண்ணத்துக்கே நான் போக மாட்டேன், அப்பா இருக்கிற நான் அவங்களே கும்புறேன்னு சொல்லி அவங்கள நம்மக்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டாங்க. இதுதான் சாய்ராம். ஏன்னா அப்படி யாரையும் நம்ம ஒதுக்கி வைக்க முடியாது, இதுதான் உண்மை. இப்போ காலையில் எழுந்தோடனே என்ன பார்க்கலாம்? பொதுவாகவே நம்ம காலையில் எழுந்தோடனே என்ன பார்த்தா நமக்கு ஒரு நல்லது, ஒரு திருப்தியாக இருக்குன்னு சொன்னால் சாய்ராம், முன்னில் சாய்ராம் நம்ம மூஞ்ச நம்மளே பார்த்தா ரொம்ப சந்தோஷம். யார் மேலேயும் பழி சொல்ல வேண்டாம். காலையில் எழுந்தோடனே நம்ம ரெண்டு கைகளை நல்லா அப்போத்துலேருந்து சொல்ல கைகளை நல்லா உரசி நம்ம ரெண்டு கை உள்ளங்கையை பார்த்தாவே போதும். காலையில் எழுந்தோடனே நம்ம கைகளை உள்ளங்கையை பார்க்கறது ரொம்ப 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 நல்லது. ரெண்டாவதாக நமக்கு பிடிச்ச கடவுள்களை பார்க்கலாம். கடவுள் தெய்வங்களை நமக்கு பிடிச்ச, நான் எழுந்தேன்னா பாபா முகத்தை தான் பார்ப்பேன். ஃபோனை கூட ஆன் பண்ணி பார்த்துடுவேன் நான். நமக்கு பிடிச்ச முகம், நமக்கு பிடிச்ச தெய்வம் யாரோ அதோட முகத்தை பார்க்கலாம். இல்லைன்னா இயற்கை காட்சிகள் படம் ஓட்டியிருந்தா நம்ம பெட்ரூமில் எழுந்தோடனே இயற்கை காட்சிகள். இல்லைன்னா பூரண கும்ப மரியாதை, பூரண கும்ப மரியாதை வச்சுப்பாங்களே அது பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா பெருமாள் படம், நம்ம பாபா படம் கூட நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா நல்ல அலங்காரமான பாபா படமாக பார்த்தா இன்னும் நல்லது. பெருமாள் படம், அலங்காரமான பெருமாள் படங்கள் பார்க்கலாம். சாமி படங்கள் அதை பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா குழந்தை இல்லாதவர்கள் நம்ம பெட்ரூமை சுற்றி நிறைய குழந்தைங்க படம் ஒட்டி வைங்க. சீக்கிரமாக எழுந்தோன்னே அந்த குழந்தைங்க முகத்தை பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு குழந்தை தங்கறதுக்கு வாய்ப்பு. இயற்கை காட்சிகள், இப்படி நான் சொல்கிற மங்களகரமான விபூதி குங்குமம் பார்க்கலாம், மஞ்சள் தூள் பார்க்கலாம். இப்படி மங்களகரமான பொருள்களை பார்த்தா நம்ம மனசு ஒரு திருப்தியாக இருக்கும் சார். உண்மையிலே ரொம்ப திருப்தியாக இருக்கும் இல்லையா? நிறைய காசு ஒரு பாத்திரத்தை வச்சுன்னு அதை போய் பார்க்கலாம். பணம் தேவைப்படுறவங்க பணத்தை நம்ம எழுந்த உடனே பார்க்கலாம். இல்லை நாம் ஒன்று படிப்பு சம்மந்தமாக இருந்ததுன்னா நிறைய புத்தகங்கள் இருக்கிற மாதிரி, இல்லை நமக்கு பிடிச்ச தலைவர்கள், நான் இவர் மாதிரி வாழணும், இவர் மாதிரி என் வாழ்க்கை அமையணும்னா அவங்களோட படத்தையே நீங்கள் ஒட்டி வச்சு அவங்கள தொடர்ந்து பார்க்கலாம். இப்படி பார்க்கறதுனால நமக்கு ஒரு பாசிட்டிவான எண்ணங்கள் வரும். அந்த தலைவர் மாதிரி நம்ம வாழ்ந்து வாழ்க்கையில் முன்னேறலாம், இந்த பணக்காரர் மாதிரி நம்ம வாழ்ந்து முன்னேறலாம், இல்லை நமக்கு குழந்தை பாக்கியம் நமக்கு கிடைக்கும். நம்ம பெரிய வீடு கட்டணும்னா பெரிய வீடு, நல்ல விதவிதமான வீடுகளை ஒட்டி வச்சு பாருங்களேன், கண்டிப்பாக சீக்கிரமாக அந்த வீடை கட்ட ஆரம்பிச்சிருங்க. நம்ம எண்ணங்கள் காலையில் எழுந்து பார்க்கும்போது இந்த வீடு சொந்த வீட்டுக்கு போனோம்னா பெரிய அழகான வீடுகள் மாட மாளிகை மாதிரி கட்டி வச்சு அதை பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்படி ஒரு மங்களகரமான பொருள்களை பார்த்தாவே நம்ம வாழ்க்கை அன்னைக்கு சுபிட்சமாக இருக்கும். எதை நாம் பார்க்கக்கூடாது? பொதுவாகவே நம்ம எதை பார்க்கக்கூடாதுன்னா செய்யலாம், தெய்வத்தில் உக்கிரகமாக இருக்கிற தெய்வத்தை நம்ம பார்க்கவே கூடாது. ஏன்னா உக்கிரமாக இருக்கிற தெய்வங்களை காலையில் பார்க்கக்கூடாது. நம்ம அந்த பயம் நம்ம மனசுக்குள்ளே வரும். அதே போல் எரிகின்ற தீ நெருப்பு திகி திகி திகின்னு எரியுதுல்ல, அந்த மாதிரியும் பார்க்கக்கூடாது. அதே மாதிரி யாராவது சில பேர் எழுந்தோன்னே ஃபோனில் பார்க்கும்போது அடிதடி வெட்டு குத்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை பார்க்கக்கூடாது. உண்மையிலே அந்த மாதிரி நிகழ்ச்சிகளை பார்க்கக்கூடாது. இப்படி நமக்கு நெகட்டிவாக வர எண்ணங்களை, அதே மாதிரி வாழ்க்கையில் சோர்ந்து போனவங்க, வாழ்க்கையில் ரொம்ப நமக்கு துக்கம் கொடுக்குறவங்கள நாம் பார்க்கறத தவிர்க்கிறது. இப்படி சில விஷயங்களை நெகட்டிவாக இருக்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்கக்கூடாது. மறையிற சூரியன் மறையிறது, இப்படி நமக்கு நெகட்டிவாக எது எது தோணுதோ அந்த விஷயங்களை பார்க்காம இருக்கிறதே நல்லது. இதுதான் நாம் பார்க்க வேண்டியதும் பார்க்கக்கூடாததும் தான். வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மங்களகரமாக இருக்கிறத எல்லாத்தையும் பார்க்கலாம். அது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மனசு தான். அதுவும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். நம்ம மனம் தைரியமாக இருந்தால் நம்ம எல்லாத்தையும் பார்க்கலாம். கடவுள் நம்ம கூட இருக்கிறான்ற நம்பிக்கை இருந்தால் அனைத்தையும் கடந்து போடலாம்.
எனவே இவங்க பார்த்துட்டேன் அதனால தான் நமக்கு பிரச்சனை, இவங்க எதிர்க்க வந்துட்டாங்க இதனால தான் பிரச்சனை என்று யாரையும் குறை சொல்லாதீங்க. மனித பிறப்பு உண்மையிலே பெரிய பிறப்பு, அதில் எல்லாருக்கும் எல்லா திறமையும் இருக்கும். அந்த சகோதரி உணர்ந்தது போல் நீங்கள் யாராவது அந்த மாதிரி தவறாக மொழி நினச்சிருந்தீங்கன்னா அந்த எண்ணத்துலேருந்து வெளியே வாங்க. அப்பா உங்க கூட இருப்பார், கடைசி வரைக்கும் உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேற்றி தருவாருன்றதை நான் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.